அஸ்ஸலாமு அலைக்கும்மா. இன்றைக்கு என்ன கறி? இறைச்சி கறி போல.
வாலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மகன் ஓ மகன், இன்றைக்கு பகல் சாப்பாட்டுக்கு நாங்கள் இறைச்சி சமைப்போம்.
என்ன இறைச்சிமா?
மாட்டு மாட்டு இறைச்சி நாங்கள் சமைக்க போகிறோம் இன்னைக்கு.
ஓ ஓ இன்றைக்கு மாட்டு இறைச்சி ஸ்பெஷலோ?
ஓமா, இப்போ நான் வெட்டி அதெல்லாம் கழுவி நான் ரெடி பண்ணுறேன் மகன்.
ஓகே ஓகே ஓகேம்மா. இப்போ என்ன செய்ய போகிறீங்க? கட் பண்ண போகிறீங்களா? ஓகே, கட் பண்ணுங்க, அதையும் காட்டிடுவோம்.
ஓ மகன், இப்போ நாங்கள் இந்த இப்படி இறைச்சி எடுத்து இப்படி பீஸ் பீஸாக கட் பண்ணுவோம் நாங்கள்.
ஓகே,
சரியா? இந்த இப்படி இந்த அளவுக்கு நாங்கள் எல்லாத்தையும் கட் பண்ணிக்கோங்க.
ஓகே, அதான் சைஸ் காட்டுங்க, வெட்டின சைஸ் காட்டுங்க.
இந்த இந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க.
ஓகே ஓகே
சரியா மகன்?
ஓகே, எல்லாம் கட் பண்ணுங்க பார்ப்போம். ஓகே, எல்லாம் கட் பண்ணி முடிஞ்சா வீடியோ எடுப்போம் இல்லையாம்மா?
நீங்களா கட் பண்ணுற பாருங்க மகன்.
ஓகே ஓகே ஓகே, கட் பண்ணுங்க.
இப்போ நீங்கள் அந்த இறைச்சியோட ஒரு ரெண்டு முள்ளு சேர்த்து போட்டுக்கோங்க. இந்த இப்படி ஒரு ரெண்டு முள்ளு சேர்த்து போட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட் ஆகிக்கும். சரியா?
ஓகே ஓகே, கட் பண்ணி முடிச்சிட்டிங்க போல.
ஓகே,
வாஷ் பண்ணுங்கோ. வாஷ் பண்ணும்போது எப்படி வாஷ் பண்ணணும்?
ஒரு நாலு அஞ்சு தண்ணி கலர் நீங்கள் வாஷ் பண்ணிக்கோங்க. சரியா?
இப்போ எங்கே வாஷ் பண்ணணுமா?
ஒரு நாலு கலர் சரி வாஷ் பண்ணுங்க.
ஓகே, கழுவி முடிஞ்சம்மா?
ஓ மகன், நாங்கள் ஒரு நாலு தண்ணி கழுவி நாங்கள். சரியா?
ஓகே
தண்ணியை வடிச்சிட்டு நாங்கள் இப்போ
ஓகேம்மா, இப்போ இறைச்சி கழுவி வச்சுட்டீங்க. ஓகே, இதுக்கு என்னென்ன சேர்க்க போறீங்க எல்லாத்தையும் காட்டுறீங்களாம்மா?
ஓமான் காட்டுறேன்.
ஓகே
இது வந்து மிளகாய்த்தூள், தனித்தூள் எடுத்துக்கிறேன்.
ஓகே,
இது வந்து நாங்கள் நச்சிரம் பெருஞ்சீரம் எல்லாம் வறுத்து நாங்கள் அரைச்சி எடுத்த தூள். இது வீட்டிலே செஞ்சது.
வீட்லேயேவா? ஓகே ஓகே,
இது வந்து மிளகுத்தூள் கொஞ்சம், இது மஞ்சத்தூள் கொஞ்சம், இது மிளகுத்தூள், இது மஞ்சத்தூள், இது கொத்தமல்லி தூள்.
ம் ஓகே ஓகே, சரிம்மா. அடுத்தது வேற என்ன வேணும்?
இது வந்து பச்சை மிளகாய் ஒரு மூணு எடுத்திருக்கிறேன்.
ஆ ஓகே
இது வந்து சின்ன வெங்காயம், இது வந்து ரொம்ப கொஞ்சம் ரெண்டு பீஸ் மாதிரி. இது வந்து பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுக்கிறேன். இது வந்து கருவேப்பிலை, இது இஞ்சும் வெள்ளைப்பூடும் அரைச்சி வச்சுக்கிறேன். ஒரு இது வந்து கொஞ்சம் உளுவரிசி எடுத்திருக்கிறேன். இது வந்து நச்சிரம், இது வந்து கடுகு, இது வந்து பெருஞ்சீரம், ஒரு அஞ்சு ஏலக்காய், இது வந்து கருவாப்பட்டை, ரெண்டு கராம்பு. இது வந்து தாளிக்கிறது நாங்கள் சேர்க்கிறது.
ஓகே
இது வந்து நாங்கள் ஒரு தேங்காய் எடுத்து அதை ரெண்டா உடைச்சி அதில் உள்ள பால் அரைவாசியில நாங்கள் எடுத்த பால் தான் இதை நாங்கள் அதுக்கு சேர்க்க போகிறோம்.
ஓகே, இப்போ சமைச்சு காட்டுறீங்களாம்மா?
இப்போ நாங்கள் என்ன செய்யணும், இப்போ இறைச்சிக்கணும்.
ஓகே, இப்போ என்ன செய்ய போறீங்க?
ஒரு அரை ஸ்பூன் வந்து நாங்கள் உப்பை போட்டுக்கணும் இதுக்கு.
ஓகே,
சரியா? அப்புறமா நாங்கள் எடுத்து வச்ச இந்த சரக்கு எல்லாம் இதோட நாங்கள் போட்டுருவோம்.
எல்லாத்தையும் ஒன்றாவே மிக்ஸ் பண்ணுங்க.
எல்லாமே நாங்கள் மிக்ஸ் பண்ணிடுவோம் போட்டு. சரியா?
ஓகே
அப்புறமா நாங்கள் இதில் எடுத்து வச்சிருக்கிறதுல நீங்கள் இதில் சரிக்கரவாசியை நாங்கள் இதோட போடுவோம். சரிக்கரவாசியை நாங்கள் தாளிக்கிறதுக்கு எடுத்துக்கொள்வோம்.
ஓகே
ஓகே, இதில் வெள்ளைப்பூடும் இஞ்சியும் கொஞ்சம் பேஸ்ட் சேர்த்துக்கொள்வோம். அப்புறமா நாங்கள் சட்டியை அடுப்பில் நாங்கள் இதில் நாங்கள் தண்ணி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி நாங்கள் இது எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு நாங்கள் ஒரு ஒரு பக்கத்தில் எடுத்து வச்சுக்கொள்வோம். சரியா? சரி, அப்புறமா நாங்கள் சட்டியில் இப்போ நாங்கள் சட்டியை அடுப்பில் வச்சு கொஞ்சம் சூடாகும் வரையும் வச்சுக்கொள்வோம். இப்போ கொஞ்சம் சட்டி சூடாயிட்டு நாங்கள் அதில் கொஞ்சம் கோகோனட் ஆயில் கொஞ்சம் சேர்த்துக்கொள்வோம். இப்போ எண்ணெய் வந்து நல்லா சூடாயிட்டு அதனால நாங்கள் இதெல்லாம் இதோட சேர்த்துக்கொள்வோம். கொஞ்சம் இஞ்சி இதையும் சேர்த்துக்கொள்வோம். சரியா? இஞ்சி பேஸ்ட்டை நாங்கள் அப்புறமா போட்டுக்கொள்வோம். இப்போ நாங்கள் ப்ரௌன் கலரில் வரும் வரையும் கொஞ்சம் பொரிய விடுவோம். இப்போ நாங்கள் அந்த அரைச்சி வச்ச இஞ்சி பேஸ்ட்டை இதோட நாங்கள் சேர்த்துக்கொள்வோம்.
ஓகே, நல்லா கோல்டன் ப்ரௌனுக்கு தாளிச்ச பிறகு தானே?
ஓ, நல்லா மௌன கலர் வரும்போது நாங்கள் அதை சேர்த்துக்குவோம். இப்போ இதில் கொஞ்சம் இந்த வாசனை போகும் வரையும் நாங்கள் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணுவோம்.
இப்போயே செம்ம வாசமாக இருக்குமா? எனக்கு இப்போவே பசி வர மாதிரி இருக்கு. ஓகேம்மா, இப்போ இஞ்செல்லாம் தாளிச்ச பிறகு இப்போ
இப்போ நாங்கள் வச்சிருக்கிற இறைச்சி நாங்கள் இதில் போடுவோம். சரியா?
ஓகே. ம்
நாங்கள் இப்போ நல்லா இதெல்லாம் சேரும் வர மிக்ஸ் பண்ணிட்டு அப்படியே நாங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ நாங்கள் இதை மூடி வைப்போம்.
கொட்டிட்டு மிக்ஸ் பண்ணி விடணும் நல்லா.
கொஞ்சம் நேரம் அவிய வரையும் இல்லைங்களா?
ஓகே
நல்லா பாயில் ஆயினதுக்கு அப்புறம் நாங்கள் பாப்பா என்ன பண்ணிருக்கீங்க.
ஓகேம்மா, என்ன ரெடி ஆயிட்டா?
ஓ மகன், இப்போ நல்லா அவிஞ்சிட்டு நாங்கள் இப்போ என்ன செய்ய போறோம், தேங்காய் பால் இதை சேர்க்க போறது இல்லை.
ஓகே, இனி பீஃப் பீஃப் நல்லா அவிஞ்சதுக்கு போகிறது தான் தேங்காய் பாலை சேர்க்கணும்.
ஓ, அதுக்கப்புறமா நாங்கள் தேங்காய் பால் நாங்கள் தேங்காய் பால் சேர்க்காமலும் சாப்பிடலாம். இதை
ஓகே, பட் ஸ்ரீலங்கன் ஸ்பெஷல்னாலே அது தேங்காய் பால் தான்.
தேங்காய் பால் நாங்கள் சேர்ப்போம். சரியா மகன்?
ஓகே, பொதுவாக ஓகேம்மா, உங்களோட பீஃப் கறி ரெடியா?
ஓ மகன், ரெடியாகிட்டு பார்ப்போம்.
ஓகே, வாவ், செம்மையாக இருக்குது.
இப்போ நாங்கள் ஆ ஓகேம்மா.
ஓகே, இதை சர்வ் பண்ணுவோமா? ஓகே, வெயிட். ஓகேம்மா, இப்போ எல்லாம் ரெடின்றீங்க. அப்போ ஓகே, இதில் சர்வ் பண்ணுங்க பார்ப்போம். சரிம்மா, உங்களுக்கு தெரியுமா மாட்டிறைச்சி சாப்பிட்றதால என்ன என்ன நன்மைகள் இருக்குன்னு சொல்லிட்டு?
இல்லை மகன், எனக்கு தான் தெரியும், நீங்கள் சொல்லி தந்தா நான் தெரிஞ்சுக்கொள்வேன்.
ஓகே, இதை நான் சொல்கிறேன். மாட்டு இறைச்சியில் வந்துமா மாட்டிறைச்சி பீஃப் சாப்பிட்றதுல இருக்கிற நன்மைகளில் ஒரு சில நன்மையை நான் சொல்கிறேன். ஓகேவா?
சரிம்மா.
இதில் வந்து ஹை குவாலிட்டி ப்ரோட்டீன் இருக்குமா. இது பொதுவாக தசை வளர்ச்சிக்கு, தசையை வலிமையை வச்சுக்கிறதுக்கு ஒரு பெஸ்ட், ஐ மீன் உடற்பயிற்சி செய்கிறவங்க, அந்த ஜிம் போகிறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு பெஸ்ட் ஹை குவாலிட்டி ப்ரோட்டீனில் ஒரு பெஸ்ட் ஃபுட்டாக இது இருக்குது. ஓகேம்மா. அதே மாதிரி இதில் விட்டமின்ஸ் விட்டமின்ஸ் வந்து பொதுவாக பி டுவெல் இருக்குது. இதில் பி டுவெல் அதிகமாக இருக்குது. இது வந்து பொதுவாக நரம்பு மண்டலத்தை சீராக வச்சுக்கிறதுக்கு மற்றும் இரத்த அணுக்கள் அதிகரிக்கிறதுக்கு இது ஒரு பெஸ்ட் ஃபுட். அதே மாதிரி அசைவ உணவுல தாம்மா அதிகமான பி டுவெல் இருக்குது. ஓகே, அதே மாதிரி இதில் இரும்பு சத்தும் ரொம்ப இருக்குது. அது பொதுவாக பொதுவாக இதில் இந்த இரும்பு சத்து குறைபாடு, ரத்தத்தில் இரும்பு சத்து குறைபாடு, ஐ மீன் ரத்த சோகை உள்ளவங்க அவங்களுக்கும் இது ஒரு பெஸ்ட் ஃபுட்டாக இருக்குமா. ஓகே, அப்போ அது மாதிரி இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. மாட்டிறைச்சி சாப்பிட்றதுல நிறைய நன்மைகள் இருக்குது. ஓகே ஓகே இனி வார வார பொதுவான வீடியோவில் நான் அதை பற்றி நிறைய சொல்கிறேன், சரியாம்மா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பார்க்கும்போது எனக்கு வாய் அப்படி ஊறுது. ஓகேவா? நீங்களும் இதை
சமைச்சு சாப்பிட்டு பாருங்க.
ஓகே
பார்த்துட்டு நீங்க கமெண்ட் பண்ணுங்க.
ஓகேவா கரெக்டாக இதை நீங்கள் செஞ்சு இடமா செஞ்சு இந்த பீஃப் கறியை செஞ்சு ட்ரை பண்ணி சாப்பிடும்போது எப்படி இருக்குன்னு கரெக்டாக எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, மறந்துடாதீங்க, கட்டாயமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதை செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே, பாய்.
பாய்.
நாங்கள் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம்.
உங்களை நாங்க சந்திக்கிறோம்.
ஓகே, பாய்.